ஆண்டவர் இயேசுவிலும் புனித அல்போன்சாவிலும் என் அன்பிற்கினிய அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, பொதுநிலை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் உலக திருச்சபை முழுதும், குறிப்பாக இந்திய திருச்சபை புனித அல்போன்சாவை நினைவு கூர்ந்து அவருக்காக இறைவனுக்கு நன்றி கூறுகிறது. அவருக்கு விழா எடுத்து நாம் அனைவரும் இங்கு மகிழ்கிறோம். காரணம், தமிழகத்தில் புனித அல்போன்சாவிற்கு எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் திருத்தலம் இது என்பதனால் இங்கு வருகை தந்து புனித அல்போன்சாவிற்காக இறைவனுக்கு நன்றி கூறுவதும் அவருடைய பரிந்துரையை பெறுவதும் ஆகிய இரண்டு காரணங்களுக்காக நாம் அனைவரும் திரளாக குழுமியிருக்கிறோம். இந்த நாளிலே எங்கு வருகை தந்து புனித அல்போன்சாவின் ஆலயத்தில் ஜெபித்து உங்களோடு உங்களுக்காக இந்த திருப்பலியை நிறைவேற்றுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய தக்கலை மறைமாவட்ட ஆயர் மேதகு ராஜேந்திரன் அவர்களுக்கும் இத்திருத்தலத்தின் பங்குத்தந்தை அருள்பணி சனில் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புனித அல்போன்சா கேரளாவில் பரணஞானம் என்ற ஊரில் கன்னியர் மடத்தில், கிளாரிஸ் சபை சகோதரிகளுடைய கன்னியர் மடத்தில் இணைந்து அருள் சகோதரியாக புனிதமான வாழ்வு வாழ்ந்து இறைவனில் மரித்ததால் அவரை நாம் கொண்டாடுகிறோம். 1910ஆம் ஆண்டு பிறந்து அன்னக்குட்டி என்ற இயற்பெயரை கொண்டு சபையில் சேர்ந்த பிறகு அல்போன்சா என்று அழைக்கப்பட்டு விண்ணகத்திலே இதே நாளில் ஜூலை மாதம் 28ஆம் தேதி 1946ஆம் ஆண்டு பிற்பகல் 12:30 மணிக்கு இறைவனில் விண்ணகத்தில் பிறப்பெடுத்ததால் இந்த நாளில் அவருடைய விழாவை நாம் கொண்டாடுகிறோம். அவர் அருளாளர் என்னும் முத்தி பேர் பெற்ற பட்டத்தை பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 1986ஆம் ஆண்டு நமது நாட்டிற்கு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் வருகை இருந்த பொழுது பெற்றார். அதற்கு பிறகு ரோமையிலே முத்தி பேறு பெற்ற புனிதர் பட்டத்தை அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி 2008ஆம் ஆண்டு திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் பெற்றார். இப்படி புனிதையாக உயர்த்தப்பட்ட புனித அல்போன்சா. நான் சிவகங்கையில் பிறந்து மதுரையில் வளர்ந்த காலத்திலேயே சகோதரி அல்போன்சாவை பற்றி அதிகம் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் முத்துப்பேறு பெற்ற பட்டம் பெற்ற ஆண்டு என்னுடைய குருத்துவ ஆண்டு. 1986இலே நான் குருப்பட்டம் பெற்றேன். அந்த ஆண்டு அவர் அருளாளராக முத்துப்பேறு பெற்றவராக பட்டம் சூட்டப்பட்டார். அதற்கு முன்பாகவே நான் வளர்ந்த காலங்களில் சகோதரி அல்போன்சா, சகோதரி அல்போன்சா என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால்தான் பல இடங்களிலே பல பெண் பிள்ளைகளுக்கு அந்த காலத்தில் அல்போன்சா என்று பெயர் வைக்கிற பழக்கம் ஏற்பட்டது. இப்படி அவர் இறந்த நாள் தொட்டு அவர் புனிதை என்று அறியப்பட்டு இப்பொழுது திருச்சபையால் இந்த திருப்பீடத்தில் உயர்த்தப்பட்டு அவர் நம்முடைய வணக்கத்தை பெறுவது நாமெல்லாம் பெற்ற பெரும் பேறு. அவருடைய வாழ்வை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வெறும் 36 ஆண்டுகள் மட்டுமே இந்த உலகில் வாழ்ந்த ஒரு அருட் சகோதரி தன்னுடைய வாழ்வால் எவ்வளவு குறுகிய காலத்திற்குள்ளேயே திருச்சபையால் புனிதையாக போற்றப்பெறுகிறார். அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால் அவருடைய எளிமை, கீழ்ப்படுத்துதல், துன்பங்களை இயேசுவின் சிலுவை துன்பங்களோடு இணைத்து புரிந்து ஏற்றுக்கொள்ளுதல் ஆகிய காரணத்தினால்தான் அவர் புனிதையாக போற்றப்பெறுகிறார். புனிதம் என்பது முதலில் அவருடைய புனிதத்தை, புனித அல்போன்சா ஒரு புனிதை என்பதனை முதலில் ஏற்றுக்கொண்டவர்கள் பள்ளி சிறுவர் சிறுமியர்கள். சகோதரி அல்போன்சா ஒரு புனிதை என்று பரப்பியவர்கள் அவர்கள்தான். அல்போன்சா இறந்து அவருடைய சடலத்தை தூக்கி கொண்டு சென்ற பொழுது அதிலே ஒரு சகோதரி முதுகு வலியால் துன்பப்பட்டவர். அந்த நேரத்திலேயே அவர் அந்த முதுகு வலியில் இருந்து குணப்படுத்தப்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு பல்வேறு புதுமைகள் நடைபெற்ற காரணத்தினால் திருச்சபை அவரை புனிதையாக ஏற்று அறிவித்திருக்கிறார். அவருடைய ஆன்மீகம் நம்முடைய திருச்சபை வரலாற்றிலே பார்த்தீர்கள் என்றால் பெரும் பெரும் புனிதர்கள் பெரும் பெரும் பணிகள் செய்தவர்கள் இருக்கிறார்கள். புனித பிரான்சிஸ் சவேரியார் போன்று, அல்லது இயேசு சபையை தோற்றுவித்த புனித இக்னேசியஸ் லொயோலா போன்று பல்வேறு பெரும் புனிதர்கள் பெரும் பணியை செய்திருக்கிறார்கள். ஆனால் குழந்தை தெராசாவும் அல்போன்சாவும் தேர்ந்து கொண்ட வழி சிறு வழி. இந்த சிறு வழி என்ன? இருந்த மடத்தினுடைய அறையில் இருந்து கொண்டே கடவுளையும் இயேசுவையும் முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் அன்பு செய்வது, அதே போல உலகம் முழுவதையும் அன்பு செய்வது. ஜெபத்தின் வழியாக அவர்கள் இறைவனோடும் மனிதர்களோடும் இணைந்திருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் அந்த சிறு வழி அவருடைய இயேசுவினுடைய துன்பத்தில் தன்னுடைய துன்பத்தை இணைத்து ஒப்பு கொடுத்தார். இதன் வழியாக அவர் புனிதம் பெற்றிருக்கிறார். அவருடைய வாழ்வு முழுவதுமே கன்னியர் மடத்தில் நுழைந்ததிலிருந்து ஒரு சோகமான வாழ்வாக இருந்தார். அவர் தொற்று நோயால் பீடிக்கப்பட்டார், இரட்டை நிமோனியாவால் பாதிக்கப்பட்டார். அதனால் வாழ்வு முழுவதும் துன்பம்தான். ஆனால் அந்த துன்பத்தின் மத்தியில் அந்த துன்பத்தை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்த காரணத்தினால், அந்த துன்பத்தினால் அடுத்தவர்களை வெறுக்காமல், ஒதுக்காமல், திட்டாமல், அந்த துன்பத்தை அன்போடு ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அவர் இன்று புனிதையாக போற்றப்பெறுகிறார். கடவுளுடைய இரக்கம் அவர் மேல் இறங்கி வந்தது. கடவுளோடு அவர் ஒன்றிணைந்தார். அதன் காரணமாக அவர் புனிதையாக மாறியிருக்கிறார். எனவே அவர் தருகிற செய்தி என்ன என்று சொன்னால், எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை அன்பு செய்வது, இறைவனை இயேசுவை அன்பு செய்வது போல தன்னை எதிர்த்தவர்களையும் தன்னை ஒதுக்கியவர்களையும் அன்பு செய்வது. இப்படி தன்னை துன்புறுத்திய ஒரு சகோதரி மலேரியா நோயால் பாதிக்கப்பட்ட போது, இறைவா அந்த நோயை எனக்கு கொடுத்து விட்டு அவரை குணப்படுத்தும் என்று ஜெபித்தார். அதனால் அந்த சகோதரி சுகம் பெற்றார். அதே சகோதரி தான் அவருடைய உடலை சுமந்து செல்லுகிற பொழுது முதுகு வலியிலிருந்து குணம் பெற்றிருக்கிறார். எப்படி அவருடைய வாழ்வில் இந்த அற்புதமான சிறிய செயல் வழியாக ஒரு பெரிய ஆன்மீகத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே புனித அல்போன்சா நமக்கு தரும் செய்தி என்ன என்று சொன்னால், இறைவன் முதல், காட் ஃபர்ஸ்ட். எனவே கடவுளை நாம் எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பு செய்ய வேண்டும். இந்த கட்டிடத்தின் மேல் பார்த்தீர்கள் என்றால், without God nothing is possible என்று எழுதப்பட்டிருக்கிறார்.
வித் காட், அதையே நேர்மறையில் போட்டோம் என்றால் எவ்ரி திங் is possible. பொதுவாக நாம் சொல்லுவோம், with God you are a hero, without God you are a zero. கடவுள் நம்மோடு இருந்தால் நாம் ஹீரோவாக இருக்கலாம், ஹீரோயினாக இருக்கலாம். கடவுள் நம்மோடு இல்லை என்றால் ஜீரோ. ஒரு கற்றறிந்த அறிஞர் ஒரு முறை படகிலே பயணம் செய்திருக்கிறார். ஒரு ஊரிலிருந்து மறு ஊருக்கு செல்ல வேண்டும். ஒரு கரையிலிருந்து இன்னொரு கரைக்கு படகோட்டி ஓட்டுகின்ற படகிலே ஏறி பயணம் செய்கிறார். அது அகலமான ஆறு. அந்த ஆற்றிலே நிறைய வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே அந்த அறிஞர் அவனிடம் கேட்டார், நீ படித்திருக்கிறாயா என்று கேட்டார். இல்லை ஐயா, நான் படிக்கவில்லை என்று சொன்னான். அதற்கு அவர் சொன்னார், உன் வாழ்க்கையில் கால் பகுதி வாழ்க்கையை நீ இழந்து விட்டாய் என்று சொன்னார். கொஞ்ச நேரம் படகு சென்றவுடன் மறுபடியும் கேட்டார், குறைந்தபட்சம் 5ஆம் வகுப்பு வரையாவது படித்திருக்கிறாயா என்று கேட்டார். இல்லை ஐயா, நான் பள்ளிக்கூடத்துக்கே போகவில்லை என்றான். அப்பொழுது அவர் சொன்னார், உன்னுடைய வாழ்க்கையினுடைய பாதி பகுதியை நீ இழந்து விட்டாய் என்று சொன்னார். இன்னும் கொஞ்ச நேரம் சென்றது. அப்பொழுது கேட்டார், இந்த அழகான ஆறு, இந்த அழகான ஆற்றுப்படுகை, இதனுடைய பூகோளத்தையாவது படித்திருக்கிறாயா என்று கேட்டார். அப்பொழுது அவன் சொன்னான், ஐயா அதுவும் படிக்கவில்லை என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொன்னார், உன் வாழ்வில் முக்கால் பகுதியை நீ இழந்து விட்டாய் என்று சொன்னார். சற்று நேரத்திலே ஆற்று வெள்ளம் அதிகமாக வர ஆரம்பித்தது. அதிக வெள்ளம் வந்த காரணத்தினால் படகு தள்ளாட ஆரம்பித்தது. அப்பொழுது அந்த படகோட்டி அந்த அறிஞரிடம் கேட்டான், ஐயா நீச்சல் செய்ய நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டான். அப்பொழுது அவர் சொன்னார், அது மட்டும்தாப்பா நான் கத்துக்கறல அப்படின்னு சொன்னார். அப்பொழுது அவன் சொன்னான், ஐயா உங்க முழு வாழ்க்கையையும் நீங்க இப்ப இழந்துட்டீங்க என்று சொன்னான். படகு கவிழ்ந்தது. அறிஞர் தண்ணீரில் மூழ்கி போனார். படகோட்டி நீந்தி கரைக்கு சென்று விட்டான். கடவுளோடு நாம் பயணித்தோம் என்றால் நாம் வாழ்க்கையில் மூழ்க மாட்டோம். எனவே நாம் வாழ்க்கையில் வாழ வேண்டும், வாழ்க்கையின் சுகங்களை பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கடவுள் மிக மிக முக்கியம். புனித அல்போன்சா இதைத்தான் நமக்கு சொல்லுகிறார். அவர் பெற்ற ஒரே செல்வம் இந்த கடவுள் என்ற செல்வம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 19 முதல் 21 உள்ள பகுதியிலே சொல்லுகிற செய்தி இதுதான். நான் இயேசுவோடு அறையப்பட்டிருப்பதால் வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார்.
இதனை அப்படியே நாம் முழுக்க புனித அல்போன்சாவிற்கு சொல்லலாம். அவர் அவருடைய துன்பங்களால், அவருடைய நோய்களால், அவ்வப்பொழுது சகோதரிகளின் புரியாமையால் அவர் பட்ட துன்பத்தை எல்லாம் அந்த இயேசுவோடு ஒப்பு கொடுத்து விட்டார். எனவே அதன் காரணமாக வாழ்வது அவரல்ல, வாழ்வது கிறிஸ்துவே என்று வாழ்ந்தார். அதனால் கடவுள் அவரை இன்று மகிமைப்படுத்தியிருக்கிறார். இரண்டாவதாக, சகோதரி அல்போன்சா வாழ்கின்ற காலத்தில் நான் ஏற்கனவே சொன்ன உதாரணத்தின் வழியாக தன்னை பரிகசித்த, தன்னை தூற்றியவர்களுக்கும் அவர் அன்பு செய்தார். குறிப்பாக அவர்களை முதலிலே மன்னித்தார். பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கு அருள்வாய் என்று பாரதி பாடுகிறார். இப்படி பாரதியாருடைய பாட்டு இது ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகள். அவர் சிலுவையிலே அறைந்து கொல்லப்பட்ட பொழுது தன்னை மூர்க்கமாக சிலுவையில் அறைந்தவர்களுக்காக தந்தையாம் இறைவனிடம் மன்றாடினார். தந்தாய், இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னது என்று அறியாமல் செய்கிறார்கள் என்று அவர்களுக்காக பரிந்து பேசினார். தாங்கள் செய்வது இன்னது என்று தெரிந்தும் செய்த அவர்களுக்காக, அவர்கள் அறியாது செய்கிறார்கள் என்று அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார் ஆண்டவர் இயேசு. இப்படித்தான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொன்னால் இதுதான் அவருடைய பண்பாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவம் மற்ற எந்த சமயமும் சொல்லிக் கொடுக்காத ஒன்றை மிக தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது என்றால் அது மன்னிப்பு, பகைவனுக்கும் மன்னிப்பு, பகைவர்களுக்கும் அன்பு. இதுதான் கிறிஸ்தவம் சொல்லிக் கொடுக்கின்ற மிகச்சிறந்த செய்தி. இதனை புனித அல்போன்சா உள்வாங்கினார், அதனை வாழ்ந்தும் காட்டினார். இப்படி அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இறைவன்தான் எல்லாம் என்பதையும், தன்னை பரிகசித்தவர்கள், தன்னை தூற்றியவர்கள், துன்புறுத்தியவர்களுக்கும் மன்னிப்பையும் அன்பையும் வழங்கியதால் அவர் இன்று புனிதையாக போற்றப்படுகிறார். மூன்றாவதாக இன்றைய சிந்தனை பொருள் சொல்வது போல கண்ணியத்தோடு அற வாழ்வு வாழ்ந்த புனிதை அல்போன்சா. கண்ணியத்தோடு, கண்ணியம் என்பது என்ன? தன்னுடைய எல்கையை மீறாமை, அதுதான் கண்ணியம். பல சமயங்களிலே கண்ணியம், கட்டுப்பாடு, கடமை என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் இந்த கண்ணியம் என்பது என்ன? தன்னுடைய எல்கையை மீறாமை, தன்னுடைய எல்கைக்குள் வருபவர்கள் அனைவரையும் அரவணைப்பது, இதுதான் கண்ணியம். இந்த கண்ணியத்தை பெற்றவராக நம்முடைய சகோதரி புனித அல்போன்சா இருந்திருக்கிறார். இன்னும் குறிப்பாக இந்த கண்ணியம் நிறைந்த அறவாழ்வு. இன்று அதுதான் கேள்விக்குரியதாக மாறியிருக்கிறது. அறவாழ்வு என்பது ஒழுக்க வாழ்வு. இந்த ஒழுக்க வாழ்வு கேள்விக்குரியதாக மாறியிருக்கிறது. ஒரு தமிழாசிரியர் பாடம் எடுக்கிற பொழுது 10ஆம் வகுப்பு மாணவர்களிடம் கேட்டார், ஒரு கோழி அடை காத்தது, 10 முட்டைகளை வைத்து அடை காத்தது, 10 குஞ்சுகள் பொரித்தன. அந்த 10 குஞ்சுகளிலே 9 குஞ்சு கோழி குஞ்சாகவும் ஒரு குஞ்சு பருந்து குஞ்சாகவும் இருந்தது, ஏன் என்று கேட்டார். 10 முட்டைகளை அடைகாத்து 10 குஞ்சுகளை பொரித்தது கோழி, 9 கோழி குஞ்சும் ஒரு பருந்து குஞ்சும் இருந்தது, ஏன் என்று கேட்டார். ஒரு விடலை பையன் எழுந்து சொன்னான், சார் கோழிக்கு நடத்த சரியில்லை என்று சொன்னான். இன்றைய உலகில் அதுதான் பிரச்சனையாக இருக்கிறார். இந்த சமூகத்தை வரலாற்றை பிரித்தவர்கள் முதலிலே கற்காலம், அதற்கு பிறகு கிறிஸ்தவ காலம், கிறிஸ்தவ காலத்தில் தொடக்க கிறிஸ்தவ காலம், அதற்கடுத்து மத்திய காலம், அதற்கடுத்து நவீன காலம், இப்பொழுது தற்காலம் என்று பிரித்திருக்கிறார்கள். இந்த தற்காலத்தை பிலாசபர்ஸ் என்ன பண்ணுகிறார்கள்? போஸ்ட் மாடர்ன் ஏஜ் என்று கூறுகிறார்கள். இந்த போஸ்ட் மாடர்ன் ஏஜ் என்றால் என்ன என்றால், அது பொய் சொல்லும் உலகமாக மாறியிருக்கிறது, போலி உலகமாக மாறியிருக்கிறது. இந்த போஸ்ட் மாடர்ன் ஏஜை போஸ்ட் ட்ரூத் சொசைட்டி என்று அழைக்கிறார்கள். அதாவது உண்மையற்ற சமூகம், நேருக்கு நேர் உண்மையுள்ளவர்களாகவும் முதுகுக்கு பின் நேர்மையற்றவர்களாகவும் இருப்பார். தன்னுடைய மனைவிக்கு முன் நல்லவர் போல் நடித்து கொண்டு ஒரு சின்ன வீடு பெரிய வீடை வெளியே வைத்துக் கொள்வது, அல்லது செல்போன், இந்த செல்போனை வைத்துக்கொண்டு தேவையற்ற தவறான உறவுகளை எல்லாம் வளர்த்து கொள்வது. எப்படி ஒழுக்கமற்ற வாழ்க்கை, உண்மைக்கு புறம்பான வாழ்க்கை, அதுவே அறமற்ற வாழ்க்கை. இந்த அறம் என்றால் என்ன என்பதனை வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. எனவே இந்த மனத்துக்கண் மாசு இலன் ஆதல், மனதிலே குற்றமற்றவனாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் வாழ்கிற வாழ்வு அறவாழ்வு என்பதாகும். இப்படித்தான் புனித அல்போன்சாவினுடைய வாழ்வில் அவர் காட்டிய இந்த நெறிமுறைகள் எல்லாம் இறைவன் என்பது முதலில், இரண்டாவது எல்லோருக்கும் குறிப்பாக எதிரிகளுக்கும் அன்பு என்பது, மூன்றாவது அவர் கண்ணியத்தோடு அறவாழ்வு வாழ்ந்தார் என்பர். எனவே நாம் இந்த கண்ணியத்தோடு அறவாழ்வு வாழ வேண்டும் என்றாலும் கூட இதற்கு மிக முக்கியம் என்பது எது என்றால் கடவுள் நம்பிக்கை. தெய்வ பயம் ஞானத்தின் தொடக்கம் என்று சாலமோனின் ஞானம் சொல்கிறது. எனவே இந்த கடவுள் மேல் உள்ள நம்பிக்கையை, விசுவாசத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த ஜூலை 28ஆம் தேதி புனித அல்போன்சாவினுடைய விழாவை கொண்டாடுகிறோம். ஆனால் இந்த ஆண்டு யூபிலி ஆண்டு. இந்த யூபிலி ஆண்டு எதை சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த யூபிலி ஆண்டு எதற்காக என்று ஆலயத்திலே எழுதி போடப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று கிறிஸ்துவை கொண்டாடுவதற்காக, இரண்டு கடவுளை கொண்டாடுவதற்காக அல்லது கிறிஸ்துவை கொண்டாடுவதற்காக, இரண்டு திருச்சபையை கொண்டாடுவதற்காக, மூன்று விசுவாசத்தை அல்லது நம்பிக்கையை கொண்டாடுவதற்காக. எனவே இந்த நம்பிக்கை, இறை நம்பிக்கை என்பது மிக முக்கியமாக இருக்கிறார். இதிலே வயது வாரியாக பார்த்தோம் என்று சொன்னால் 40 வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் இந்த இறை நம்பிக்கை கிறிஸ்தவ சமூகங்களில் இருக்கிறார். ஆனால் இளையோர், சிறுவர் சிறுமியர்கள் மத்தியிலே இந்த இறை நம்பிக்கை நம்முடைய நாட்டிலும் குறைந்து கொண்டே போகிறார். இதுதான் நமக்கு முன் இருக்கிற பெரிய அபாயம். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிகளுக்கு பெரியவர்கள் குழந்தைகளையும் இளைஞர்களையும் விட்டு விட்டு இவர்கள் மட்டும் கோவிலுக்கு வருகிறார்கள். பிள்ளைகளை tuition class, sports club, computer training இப்படி என்று அனுப்பிவிட்டு பிள்ளைகள் மட்டும், பெற்றோர்கள் மட்டும் வருவது பெரிய ஒரு அபாயம். அவர்களுக்கு முதலில் தேவை கடவுள். இந்த இறை நம்பிக்கையை நாம் முதலிலே அவர்களுக்கு வளர்த்து கொடுக்க வேண்டும். அப்படி வளர்த்து கொடுத்தோம் என்று சொன்னால்தான் அவர்கள் எதிர்காலத்தில் இந்த உலக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய திராணிகளை பெற்றவர்களாக இருப்பார்கள். அந்த காலத்தில் ஊருக்கு ஊர் செக்கு இருக்கும். அந்த செக்கு விவசாய ஊர்களில் அதிகமாக செக்கு மாடு இருக்கும், செக்கு இருக்கும். அதில் எள்ளு, கடலை இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா ஆட்டிட்டு அவர் புண்ணாக்கு அவர் எடுத்துக்கிட்டு எண்ணெயை கொடுப்பார். இப்போல்லாம் செக்கு இல்லை, கடையில் தான் எண்ணெயை வாங்குகிறோம். அவன் என்ன எண்ணெயை கொடுக்குறானே தெரியலை. சில சமயங்களில் குருடாயிலே கொடுத்துறான்னு சொல்கிறாங்க சமையல் எண்ணெய் என்று சொல்லி. அதனால் பல பேர் இறந்தும் போகிறார்கள். ஒரு முறை இப்படி ஒரு ஊரில் அபூர்வமாக செக்கு இருந்தது. அந்த செக்கை செக்கோட்டி ஓட்டி விட்டு அவர் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு கல்லூரி மாணவன் போனான். அவரை பார்த்தான்.
செக்கு மாடு வேலை செய்து கொண்டிருந்தது. செக்கோட்டி அங்கே இல்லை. அவரை தேடி பிடித்து வீட்டிலே போய் கேட்டான், ஐயா எப்படி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, மாடு மட்டும் அங்கே ஓட்டி விட்டுருக்கீங்க, மாடு வேலை செய்யாமல் நின்றாதா அப்படின்னு கேட்டான். அவர் சொன்னார், அது செக்கு மாடுப்பா, ஓட்டி விட்டு அது பாட்டை சுற்றிக்கிட்டே இருக்கும், நான் போய் தட்டி நிறுத்தினா தான் நிற்கும். அப்படியே அது சோம்பேறியாகி நின்று விட்டது என்று சொன்னால் எனக்கு தெரியும். காரணம், ஒரு சலங்கை சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கான், நான் மாட்டுக்கு கழுத்தில் சலங்கை கட்டி விட்டுருக்கேன், அதனால அது வேலை செஞ்சுக்கிட்டு தான் சலங்கை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். மாடு வேலை செய்யுதுன்னு தெரியும். சத்தம் கேட்கலைன்னா மாடு சோம்பேறி ஆயிடுச்சுன்னு சொல்லி போய் ஒரு தார்க்குச்சியை எடுத்து குத்தி மாட்டை மறுபடியும் வேலை வாங்குவேன்னு சொன்னார். அப்போ இந்த கல்லூரி மாணவன் கேட்டான், உங்கள் மாடு நின்றுக்கிட்டு கழுத்தை மட்டும் ஆட்டிக்கிட்டு இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். நின்றுக்கிட்டு மாடு கழுத்தை அசைச்சுக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்? சத்தம் கேட்கும், வேலை செய்யாது. அப்போ அதை அவருக்கு அமைதியாக சொன்னார், அதனால தான் தம்பி நான் மாட்டை எல்லாம் காலேஜில் படிக்க வைக்கிறது இல்லைன்னு சொன்னார். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றால் தொழாரெனேன். படிச்ச என்னடா முக்கியம்? கடவுளுடைய திருப்படங்கு பாதங்களை நீ வணங்காவிடில் என்று 2000 ஆண்டுகளுக்காக இந்த தமிழ் தாத்தா சொல்லி வைத்திருக்கிறான். அவரே சொல்றார், இன்னைக்கெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் எந்த ஒரு பிரச்சனையினாலும் கயிறு அல்லது துப்பட்டாவை சிறு பிள்ளைகள் தூக்கி விடுகின்றன. எந்த ஒரு பிரச்சனையினாலும் பிரச்சனைகளை தாங்குவதற்கு அவர்களுக்கு வலிமை இல்லை. அதற்கும் காரணத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவன் சொன்னான். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. மனக்கவலை, இந்த வேண்டுதல் வேண்டாமை இல்லாத இறைவனுடைய திருப்பாதங்களை அடைந்தால்தான் உன்னுடைய மனக்கவலையை மாற்ற முடியும், அவன்தான் உன்னுடைய கவலைகளை மாற்ற முடியும் என்று அன்றைக்கே சொல்லி வைத்திருக்கிறார்கள். எனவே புனித அல்போன்சா சொல்வது இதுதான், இறைவனை நம்பு, அனைத்தும் உனக்கு கொடுக்கப்படும். அப்படி பெறுபவர்களுக்கு, இறைவனை நம்புபவர்களுக்கு என்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதனை இன்றைய முதல் வாசகம் அழகாக எடுத்துச் சொன்னது. இணைச்சட்டம் அதிகாரம் 28 1 முதல் 14 உள்ள வசனங்களை பார்த்தோம். இதை 3 பகுதியாக நான் பார்க்கிறேன். முதலிலே உடல் இயல் சுகம் அப்படின்னா என்ன? கைகால் சுகம். எங்க அம்மா அடிக்கடி சொல்வார்கள், கைகால் சுகத்தோட கடைசி வரைக்கும் இருக்கணும் பாம்பாங்க. கையும் காலும் சுகமா வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்க, இன்டர்னல் ஆர்கன்லாம் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எப்போ இன்டர்னல் ஆர்கன்ல ஏதாவது ஒன்று, இதயம் பழுதுபடுது, கிட்னி பழுதுபடுது, நுரையீரல் பழுதுபடுது அப்படின்னா கையும் காலும் வேலை செய்யாது.
அப்போ படுக்க வேண்டியது இருக்கும். அதாங்க ஒரு பழமொழி, நடந்தால் நாடும் நட்பாகும், படுத்தால் படுக்கையும் பகையாகும். எனவே இந்த கைகால் சுகம் நமக்கு வேண்டிய முதல் அருள் என்ன என்றால் நாம் சுகமாக இருப்பது. இந்த சுகத்தை கொடுப்பவர் கடவுள். இரண்டாவது உளவியல் நலம். உளவியல் இந்த மனசு சரியா இருக்கணும். என்னுடைய பேராசிரியர்களில் ஒருவர் சொல்வார், all are mad but we vary in degree என்று சொல்வார். All are mad, we vary in degree. எல்லாருமே பைத்தியங்கள், இந்த டிகிரியில தான் நமக்கு வித்தியாசப்படுகிறோம். சில பேர் 30% பைத்தியம், சில பேர் 50% பைத்தியம், சில பேர் 80% பைத்தியம். 80க்கு மேலே போனால் தான் நம்ம கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்பணும். சென்னை கீழ்ப்பாக்கம் அல்லது பிற மருத்துவமனைகளுக்கு, மனநல மருத்துவமனைகளுக்கு அனுப்ப வேண்டும். எனவே இந்த உளவியல் நலம், மனநலம் என்பது என்ன? பதற்றம் அடையாமை, எந்த செய்தியையும் நடுநிலையோடு ஏற்பது, துன்பம் இன்பம் இரண்டையும் ஒரே தராசில் ஏற்கிற மனப்பான்மை. இது நமக்கு கிடைத்தது என்றால், இந்த மனநலம் இருந்தது என்றால் உடல் நலம் இருக்கும். இன்றைக்கு உடல் நோய்கள் பலவற்றிற்கு மனநோய்கள் தான் காரணம் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த நலன்கள் நமக்கு கிடைக்க வேண்டும். மூன்றாவதாக ஆன்மீக நலன். ஆன்மீக நலன் என்பது இவ்வுலகில் நாம் பெறுகிற உடலியல் உளவியல் ஆசீர்வாதங்கள், இறுதியாக மறு உலகில் விண்ணக பேரின்பத்தை, வீடு பேரை அடைவதாகும். அதனை மிக அழகாக இணைச்சட்ட நூலிலே மோசே குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றையும் நான் சொல்லவில்லை. குறிப்பாக 28:3 நீ நகரிலும் வயல்வெளியிலும் ஆசி பெறுவாய். நீ உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈற்றுக்களும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசி பெற்றிடும். 2:6, 28:6, நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றிடுவாய். முக்கியமான ஆசீர்வாதம், உன்னுடைய எதிரிகள் உனக்கு முன்பாக தோற்று போவார்கள். ஒரு வழியாக வருபவர்கள் 7 வழியில் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். இப்படி பல்வேறு வசன ஆசிரை கடவுள் தருவதாக மோசே குறிப்பிடுகிறார். இறுதியாக 2 முக்கியமானது, நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய்.
கிராமங்களில் எங்க அப்பா அடிக்கடி சொல்வது, கடனில்லா ஜீவியம் நிம்மதியான ஜீவியம். ஆடம்பரத்துக்காக பணம் வாங்கிட்டு அல்லல் படக்கூடாது என்று சொல்வார். அதே போல் ஒரு கவிஞன் சொன்னான், சில பேர் கல்யாணத்துக்காக, அதுவும் உள்பகுதிகளிலே பார்த்தீர்கள் என்றால் கல்யாணத்துக்காக பெரிய கடன் வாங்கிடுவாங்க. பெரிய கடன் வாங்கி வாழ்க்கை முழுவதும் வட்டியே கட்டி முடிக்க முடியாமல் கஷ்டப்படுவார்கள். கவிஞன் எழுதினான், ஒரு நாள் ராஜா ராணி வேஷம் போடும் குற்றத்திற்காக காலம் முழுவதும் கட்டுவது கண்ணீர் கம்பம். ஒரு நாள் ராஜா ராணி வேஷம் போடும் குற்றத்திற்காக காலம் முழுவதும் கட்டும் கண்ணீர் கம்பம். ஆனால் கடவுள் ஆசீர் கொடுக்கிறார், நீயோ கடன் கொடுக்க மாட்டாய், கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். இறுதியாக நீ உயர்வாயன்றி தாழ்ந்து போக மாட்டாய், நீ உயர்வாயன்றி தாழ்ந்து போக மாட்டாய். புனித அல்போன்சா இறைவனுக்கு உகந்தவராக இருந்த காரணத்தினால் அவர் துன்பங்களை அனுபவித்தாலும், சகோதரிகள் மத்தியிலே புரியாமையை சந்தித்தாலும் அவர் உயர்த்தப்பட்டார், புனிதையாக்கப்பட்டிருக்கிறார். காரணம், கடவுள்தான் முதல் என்று நம்பினார். பகைவர்களையும் தன்னை வெறுத்தவர்களையும் அன்பு செய்தார். அறவாழ்வே உயர்ந்த வாழ்வு என்பதனை வாழ்ந்து காட்டினார். அந்த புனிதையின் வழியில் நாமும் வாழ்ந்து புனிதையினுடைய பரிந்துரைக்கு தகுதி பெற்றவர்களாக இறை ஆசிரை முழுமையாக இணைச்சட்டம் தருகிற அத்துணை ஆசீர்வாதங்களையும் பெற்று சிறக்கக்கூடியவர்களாக நாம் வாழ இந்த புனித அல்போன்சாவினுடைய திருவிழா திருப்பலியில் மன்றாடி பெறுவோம். ஆமென்.